இப்போ காடு வந்து உங்க முன்னாடி வராரு. பாஸ்ட் நடந்த ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் மாற்றிக்கலாம் நல்லதா, ஏதாவது ஒரு நெகட்டிவாக நடந்திருக்கும்ல, அதை பாசிட்டிவாக ஏதாவது ஒன்று மாற்றிக்கலாம் அப்படின்னா என்ன மாற்றுவீங்க?
எங்கள் அண்ணாவை வந்து இன்னொரு டிகிரி போட சொல்லியிருக்கலாம்.
அதை மாற்றிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. எங்கள் அப்பா இல்லாதனால ஸோ அவன் தான் இப்போ ஃபுல்லாக ஃபினான்ஷியலாக எல்லாமே அவன் தான் பண்ணுறான். ஸோ அவனுக்கு ஆசை ஏரோஸ்டர் ஆகணுன்ட்டு. ஸோ அவன் அதை படிக்காமலே விட்டான் எனக்காக. ஸோ அதை மாற்றிருக்கலாம்.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நம்பியிருந்தா அவங்க என் கூடயே இருந்திருக்கணும் அந்த மாதிரி.
இதுவுமே உங்க கூடயே இருந்திருக்கும்.
என் அக்கா இறந்துட்டா, அது திருப்பி வந்தால் நல்லாயிருக்கும்.
திருப்பி உங்க கூடயே இருக்கணும்.
எதை நினச்சி அழாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ண சொல்லி காடை கேட்பேன். ஏன்னா எல்லாமே நல்லதுக்கு தான் புரிய வச்சா போதும், அவ்வளோதான். அது இப்போ புரிஞ்சிருச்சு. ஒருவேளை காடே வந்தாலும் அது காடு நீங்களாக கொடுத்து பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம இது பண்ணால் ஓகே, பெட்டராக இருக்கும். அது எல்லாருக்கும் தான் நல்லது.
எங்கள் அப்பா இறந்துட்டாரு, அவர் மட்டும் அந்த ஒன்றே ஒன்று மட்டும் ரிட்டர்ன் கொடுத்துட்டா போதும்.
திருப்பி கேட்பேன்.
பிறந்திருக்கே வேணான்னு ஒரு பெரிய விஷயம்லாம் இருக்குது. கஷ்டத்தில் மாட்டிக்கணும், எப்படியாவது ஹெல்ப் பண்ணி காப்பாற்றி விட்டாருன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்காதுண்ணா. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் ஓகே தாண்ணா.
எந்த விஷயத்துல இருந்து சொல்கிறீங்க?
எப்படியாவது செட்டில் ஆயிடணும்ண்ணா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே லைஃப் செட் ஆயிடணும் வெளியே. அவ்வளோதான், பிரச்சனை எதுவும் இல்லாமல்.
புலம்புறதுல எனக்கு போட்டியா?
எது?
யார் அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
நீயும் புலம்புவியா?
நான் புலம்புற மாதிரி.
லவ்ன்ற சாப்டருக்குள்ள நான் போகாமல் இருந்திருக்கணும்.
லவ்ன்ற சாப்டருக்குள்ள
போகாமல் இருந்திருக்கணும். அப்படி போகலன்னா நான் வேற மாதிரி இருந்திருப்பேன் ப்ரோ.
அவ்வளவுதான், என்னையோட உறவு அந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
என்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு என்னை வெளில வர எப்படியாச்சும் என்னை கூட்டிகிட்டு போங்க, எனக்கு கம்ஃபர்ட் ஜோன்லேயே என்னை இருக்க விடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்கிட்ட நான் தெளிவாக கேட்பேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வந்தாலே நம்ம பாதி லைஃப் செட்டில் ஆன மாதிரி தான்.
உன்னை நான் படிக்க வைக்கிறேன்டா, உனக்கு எதுடா படிக்க பிடிக்கும்?
மோஸ்ட்டாக நான் வீட்டில் போவேன், ஒரு பெட் இருக்கும், படுத்து தூங்கிடுவேன். ஃபோன் இருக்கும், ரெகுலராக ஃபோன் யூஸ் பண்ணுவேன். டிவி இருந்தால் டிவி பார்ப்பேன். மற்றபடி புக் எடுக்கணும்னு எனக்கு விஷயம் தோணாது. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அணுகு கூட சுற்றுறது அப்படி இருக்குன்னு வச்சிங்களேன். இப்போ மோஸ்ட்டாக நம்ம கம்ஃபர்ட் ஜோன் இதுதான் கம்ஃபர்ட் ஜோன் வச்சுங்க. நம்ம இதை விட்டு வெளில வந்தோம்னா நம்ம லைஃப் அடுத்த லைஃப் என்னன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். மோஸ்ட்டாக அதுதான் இந்த ஏஜ் குரூப் எல்லாருக்குமே முக்கியம். கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வரணும், அவ்வளோதான். அதுதான் நான் காட்டிக்கிட்டு கேட்பேன்.
எனக்கு வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு என் ஆள் நல்லா பேசிகிட்டு இருந்தா, அதுக்கப்புறமேல்ட்டு கொஞ்ச நாள் பேசுறதில்ல, சண்டையாச்சு ரெண்டு பேர்த்துக்கும். அப்புறமேல்ட்டு விட்டுட்டா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறா. அது திரும்பி நல்லா மாற்றி திரும்பி லவ்வாக மாற்றி விட்டா நல்லாயிருக்கும். அதுதான் என்னோட
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே.
காடு வந்தால் அதான் கேட்பேன் நான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நான் பிறக்காமலே இருந்துக்கலாம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
எல்லாம் அப்படி தான், என்ன பண்ணுறது, எதுக்கு வாழ்கிறோன்ட்டு இருக்கு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஒரு மீனிங்ஃபுல்லாகவே இல்லை, ஒரு எதுக்கு வாழ்ந்துக்கிட்டு.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிடும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.